குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கும் இப்போ நம்ம போட போற வீடியோக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வம் யாருன்னே தெரியல, குலதெய்வ வழிபாடை எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னு கேட்கும் பொழுது நான் ஒரு குலதெய்வ தேங்காய் ஒன்று போட்டேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. தேங்காய் ஃபுல்லாவே இதுவாயிட்டு இப்போ மறுபடியும் தேங்காய் பூஜையில் வச்சிருக்கோம். அதே குலதெய்வத்தை என்னென்னைக்கு வசியமா உங்க வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு கருங்காலி பெட்டி பண்ணியிருக்கோம். இந்த பெட்டி ஆல்ரெடி நீங்க வாங்கியிருப்பீங்க, பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த வாட்டி ஒரு வித்தியாசமான ஒரு அற்புதமான அதீத சக்தி கொண்டு ஹோமத்துல வச்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்ன பண்ணியிருக்கோன்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது குலதெய்வ பெட்டி. ஆல்ரெடி நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன், தேங்காயில குலதெய்வ விளக்கு ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சார் நான் ஏத்துனா ரொம்ப நல்லா இருக்கு, எங்க வீட்டுல குலதெய்வத்தோட அந்த பிரசன்ஸை உணர முடியுது, எனக்கு நிறைய தேங்காய் தேவைப்படுதுன்னு கேட்டீங்க. நம்ம ஒன்றும் கடையிலேருந்து பொருளை வாங்கி அப்படியே டைரக்டா கொடுக்கறது இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த குலதெய்வ தேங்காய் பிளஸ் அதுக்கு ஒரு ஆயில் ஒன்று கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவை மறுபடியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பூஜையில் வச்சிருக்கோம். அது வர்றதுக்கு லேட் ஆகுது. ஆனால் நிறைய பேர் எனக்கு குலதெய்வத்தோட இது வேணும்னு கேட்கறதுனால ஆல்ரெடி நம்ம கருங்காலி பெட்டியை கொடுத்துருந்தோம், அதுக்கு ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருந்தோம் இல்லையா? அதே கருங்காலி இதுல பயங்கர சக்தி ஊட்டப்பட்ட குலதெய்வத்தை உங்களுக்கு வசியமாக்கி உங்களோட தலைமுறைக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வகையில பண்ணியிருக்கிறோம். அது எப்படி பண்ணியிருக்கோன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது கருங்காலி அப்படின்னும் பொழுது கருங்காலி வந்து குலதெய்வமான, அதுவும் கன்னிமார்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாராகி தேவி கையில இருக்கும். கருங்காலி பிரபஞ்ச சக்திகளை இழுத்து பாதுகாப்பை தரக்கூடியது. நான் எப்பத்துல இருந்தும் சொல்ற ஒரே விஷயம் இதுதான், பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு உட்டுனா அது கருங்காலி தான். ஸோ அந்த கருங்காலியோட தன்மை என்னன்னா பாதுகாப்பை அள்ளி அள்ளி தரக்கூடியது. இப்போ நிறைய பேருக்கு குல தெய்வம் அப்படின்னு கேட்டா கருப்பசாமி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முனீஸ்வரன், பெருமாள், வினா, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முருகன், இந்த மாதிரி ஆண் தெய்வத்தை சொல்றீங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குல சாமி வெட்ட வெளியில இருப்பாங்க, காவு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. குல தெய்வம் அப்படின்னும் பொழுது பெண்ணு, அதாவது கன்னியம்மன், பச்சையம்மன், செல்லியம்மன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்காளம்மன், இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் வரும். நம்ம தலைமுறையில அறுபத்தி நாலு தலைமுறைக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வம் பிறந்திருக்கும். மறுபடியும் அறுபத்தி நாலு தலைமுறைக்கு அப்புறம் அந்த பெண் தெய்வம் மறுபடியும் வந்து பிறக்கும். ஒரு பெண் பிறந்தா குலம் கட்டாகுது, ஒரு ஆண் பிறந்தா குல விருத்தி ஆகுது. அந்த குலதெய்வ வழிபாடு ஏன் எல்லாரும் பண்ணணும்னா, குலம் தழைத்து வளருவதற்காக அந்த குலதெய்வ வழிபாடு நம்ம பண்ணணும். சில பேர் சென்னையில இருப்பாங்க, அவங்க குலதெய்வம் தூத்துக்குடியில இருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல குலதெய்வம் இருக்கும், அவங்க வந்து வெளிநாட்டுல இருப்பாங்க. அப்போ இப்படி இருக்கிறவங்க எப்படி குலதெய்வ வழிபாடு பண்ணுறது அப்படின்னும் பொழுது நம்ம இந்த குலதெய்வ பெட்டியை வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா லாக் உள்பட பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த குலதெய்வ பெட்டியில நம்ம ஒரு ஒரு கிளாத்ல எந்திரத்தை பதிச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வசியத்துக்கு அதுக்கான மூலிகை எண்ணெய்களை கொண்டு குலதெய்வத்துக்குடைய பஸ்பங்களை வச்சு இதுல வந்து நாங்க மந்திர ஒரு கொடுத்துருக்குறோம். அதுவும் ஒவ்வொரு குலதெய்வம், அது எந்த மாதிரி குலதெய்வமா அந்த எல்லா குலதெய்வத்தை வந்து கொண்டு வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷிமார்கள் தான். அதாவது கோத்திரம் அப்படின்னு கேட்டோம்னா சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் சொன்னா தப்புங்க. கோத்திரம் என்னும் பொழுது பிந்து மகரிஷி கோத்திரம், ஜம்பு மகரிஷி கோத்திரம், ஜாம்பால மகரிஷி கோத்திரம், காசிப மகரிஷி கோத்திரம், இந்த மகரிஷிகள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த மகரிஷியின் வாயிலாக தான் உங்களுக்கு குலதெய்வம் வரும். அப்போ அந்த மகரிஷிக்கேத்த குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட நம்ம வந்து இந்த பெட்டியை பண்ணியிருக்கோம். உள்ள கிளாத்து, அதுக்கப்புறம் எந்திரம், அந்த பஸ்பங்கள், அந்த ஹோம பஸ்பங்களை வச்சிருக்கோம். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க குலதெய்வம் பெண் தெய்வம் கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து இதுக்குள்ள வச்சு நாட் போட்டு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டினால் போதும், வீட்டுல வச்சா மட்டும் போதும். இப்போ எனக்கு குலதெய்வமே தெரியாதே, அப்ப நான் என்ன சார் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுல எந்திரம் இருக்குது, இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ்பம் இருக்குது. நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்ச துணி, அந்த இது மேல மஞ்ச துணி எடுத்து மூணு வேப்ப இலைய வச்சு அந்த மூணு வேப்ப இலைக்கு மேல மஞ்சள், சந்தனம், குங்குமம், ஒரு ரூபா காயின்னு, ஒரு ரூபா காயினுக்கு மேல உங்க மனசுக்கு தோன்ற தட்சணை, அது பத்து ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். அதை வந்து மடிச்சு முடிச்சு போட்டு நீ தான் என் குலதெய்வம் சொல்லி சந்தன குங்குமம் வச்சு இதுக்குள்ள வச்சு மூடிடுங்க. வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பூஜை பண்ணுங்க. நீ யாரோ எவரோ, நான் உன்னை வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், இந்த கருங்காலி பெட்டியில இருக்கிற நீ எனக்கு வழிகாட்டு, நீ எந்த இடத்துல இருக்க, இன்ன எத்தனை வருஷமா நான் வழிபாடு பண்ணல, என் குடும்பத்தை ஏன் சோதிக்கிற, இது என் குடும்பம் இல்லை, இது உன் குடும்பம், உன் குடும்பத்தை நீ தான் வழிகாட்டணும். ஏன் இதுல நான் சொல்றேன்னா, குலதெய்வம் ஒரு வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் திருமணம் நடக்கும், குலதெய்வம் ஒரு வீட்டுக்கு வந்தா மட்டும்தான் குழந்தை பேர் கிடைக்கும், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாதான் செய்வினையோ தீவினையோ பாதிக்காது, குலதெய்வ அனுகிரகம் இருந்தா நவகிரகம் பிச்சுக்கிட்டு ஓடுமா. அப்பேற்பட்ட தன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு இதுல நான் தேங்காயில கொடுத்தேன். இப்ப இந்த கருங்காலி பெட்டியில அவ்வளோ உரு கொடுத்துருக்கோம்.
கருங்காலி ஜென்ரலாவே பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிறது. அதுல துணியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்திரம், அதுக்கப்புறம் ஹோம பஸ்மம், அந்த குலதெய்வத்துக்காக பிரத்யேகமாக எத்தனை ரிஷிமார்கள் இருக்காங்களோ கோர்த்தத்துல வரக்கூடிய ரிஷிமார்களுக்கு பண்ண அந்த ஹோம பஸ்மத்தை உள்ள வச்சிருக்கிறதுனால நீங்க மண்ணை எடுத்து வச்சு உங்களோட குலதெய்வம் இதான் தெரிஞ்சுன்னா அந்த மண்ணை எடுத்து வச்சு வழிபாடு பண்ண. மறுபடியும் சொல்றேன், பெண் இடத்துல இருந்து தான் மண் எடுக்கணுமே தவிர்த்து ஆண் இடத்துல மண் எடுக்கக்கூடாது. அதுவே எனக்கு குலதெய்வம் தெரியல என்னும் பொழுது ஒரு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் காயின்னு மூணு வேப்பல மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சு முடிச்சு போட்டு அதை உள்ள வச்சு என் குலதெய்வம் நீ காட்டுன்னு சொல்லி வேண்டும் பொழுது அவ காட்டுவா. அப்ப அந்த மண்ணை எடுத்து வச்சு வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு வாட்டி வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண வாழ்க்கையில ஏற்றம்ன்றது அந்த அளவுக்கு அபிரமிதமா இருக்கும். கோபம் இருக்கிற அந்த தெய்வமே உங்களுக்கு குணமா மாறி, கட்டுல இருக்கிற தெய்வம் கட்டு உடைஞ்சு, அனுகிரகம் பண்ண முடியாத நிலையில இருக்கிற தெய்வம் அனுகிரகம் பண்ண உங்களை தேடி ஓடி வரும். மேலும் நீங்க மெருகேத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கிட்ட குலதெய்வ அனுகிரகம் பிரகரன்னு ஒரு ஆயில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அந்த குலதெய்வ அனுகிரக பிரகர ஆயில வந்து ஒரு துளி வந்து இதுக்குள்ள விடலாம் அந்த மண்ணுல. அதே போல தெய்வீக ஆற்றல் பெறன்னு இன்னொரு ஆயில் இருக்கு. அதை விளக்கேத்துற நூத்தி முப்பத்தெட்டு மூலிகை ஆயில விளக்கேத்தி பக்கத்துல வச்சு நீங்க வேண்டினீங்கன்னா நூறு சதவீதம் எண்ணி நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து ஐம்பத்தி நாலு நாளுக்குள்ள உங்க குலதெய்வத்தோட பிரசன்ஸை உங்க வீட்டுல நீங்க உணர முடியும். இப்ப நான் சொன்னது கதை கிடையாது, சத்தியமான உண்மை. தேங்காய் வாங்கி எத்தனையோ பேர் குலதெய்வத்தோட பிரசன்ஸை உணர்ந்திருக்காங்க. நிறைய பேர் நேர்ல வந்து ஐயா ரொம்ப நன்றி, என் குலதெய்வமே தெரியாம இருந்துச்சு, என் குலதெய்வத்தோட அனுகிரகத்தை பெற்று நான் இப்ப நல்லா இருக்கேன், எனக்கு இது மாதிரி வேணும், என் சொந்தக்காரங்களுக்கு வேணும்னு கேட்கறதுனால அந்த தேங்காய் வந்து முறையா நம்ம பண்றதுக்கு லேட் ஆகுதுன்றதுனால தான் இந்த கருங்காலி பெட்டியில அந்த அளவுக்கு உரு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த வேணுன்றவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணுங்க. எதனாலனா நம்ம ஹோமத்துல வச்சு எடுக்கிறது. அப்படியே இது நான் முதலே சொன்ன மாதிரி கடையில இந்த பெட்டியை நம்ம கடையில வாங்கிடலாங்க. கடையில வாங்கி அவங்க சொன்னதை நம்ம பண்ணிடலாம்னா நடக்காது. ஏன்னா குரு இருக்கிறாங்க, மந்திர உபதேசம் இருக்கு, ஹோமங்கள் இருக்கு, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான பூஜைகள் உண்டு. இந்த பெட்டிக்கே பூஜை உண்டு. அதாவது சபரிமலை ஐயப்பனோட அந்த ஆபரண பெட்டிக்கு எப்படி பூஜை பண்ணி தூக்கிட்டு வராங்க, அதே போல உங்க குலதெய்வத்தை வெளில வச்சு பூஜை பண்ண போறீங்க இல்லையா, அப்ப அதுக்கு உரிய ஒரு பூஜை இருக்கும் இல்லையா, அதுக்குரிய ஒரு கிளென்சிங் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பண்ணப்பட்ட சிருஷ்டி ஒளியில கொடுக்கக்கூடிய இந்த கருங்காலி பெட்டி ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பெட்டி. வேணுன்றவங்க லிமிட்டடாக தான் இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா ஆர்டர் பேஸ்ல நாங்க பக்காவா ரெடி பண்ணி கொடுப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உங்க குலதெய்வத்தோட அனுகிரகத்தை நீங்க பெற்றணும்னு வேண்டிக்கிறேன். மேலும் இந்த மாதிரி தகவல்களுக்கு சிருஷ்டியோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.